Vetrivel முருகனே போற்றி போற்றி. என் செல்வமே, மங்கள செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. நம்பிக்கையோடு அந்த நல்ல நாளுக்காக காத்திரு. அது விரைவில் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தோடு இந்த பழனி முருகன் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் வாழ்க்கையின் கஷ்டங்களை நினைத்து எவ்வளவு நாள் இப்படியே தேங்கி நிற்கப் போகிறாய்? அவற்றையெல்லாம் விட்டுவிடேன். செய்யும் காரியங்களை பிடித்ததோ பிடித்தமுடன் மகிழ்வோடு செய்துவிடு. அவற்றிற்கான பலன் நிச்சயம் உன்னை தேடி வரும். அதுதான் உனக்கான சுப செய்தி, மங்கள செய்தி. இந்த முருகனை மனதார நீ ஒரு கணம் நினைத்தாலே போதும், உன் வாழ்க்கையின் மேடு பள்ளங்களையும் கஷ்டங்களையும் சரி செய்து விடுவேன். உன் வாழ்க்கையின் இருள் நீங்கி வெளிச்சம் தோன்றும் நாள் மலர்ந்து விட்டது. எனவே எதை கண்டும் பயப்படக்கூடாது. இந்த முருகன் இருக்கும்போது கலங்கக்கூடாது. துன்பங்கள் விலகி இன்பங்கள் பெருகிட இந்த நாள் இனியதாக இருக்கப் போகிறது. திரும்பவும் சொல்கிறேன், முடிந்த இரவு உனது கவலைகளுக்கு முடிவாக இருக்கட்டும். இன்று மலர்ந்த காலை உன் மகிழ்ச்சிக்கு ஆரம்பமாக இருக்கட்டும். எதற்கும் என் பிள்ளையான நீ கலங்கக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. உன் நேர்மைக்கு எப்போதும் சோதனைகள் வரத்தான் செய்யும். அதனால் ஏற்படும் அவமானங்களை நினைத்து வருத்தப்படக்கூடாது. உன் முருகன் அதை பார்த்து கொண்டு இருக்கிறேன். நீ நீயாக மட்டும் இரு. யாரும் உன் மனதை காயப்படுத்தினாலும் கவலையே படாதே. தாங்கும் சக்தியை நான் தருகிறேன். என் ஆலயத்திற்கு வா, முருகனின் எல்லைக்கு வா, இந்த பழனி முருகனின் மலைக்கு வா. உன்னை வழிமேல் வெளி வைத்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். தெளிந்த மனதோடு இருப்பாய். குழப்பம் கூடவே கூடாது. எதையும் நினைத்து குழப்பம் அடையவே கூடாது. ஏன் குழம்புகிறாய்? ஏன் தடுமாறவும் செய்கிறாய்? எதிர்காலத்தை பற்றிய பயம் இருக்கிறதா? என்ன நிலைமையை என்ன நிலையை அடையப் போகிறோமோ என்ற கவலை இருக்கிறதா? இருக்கக்கூடாது. இந்த பழனி முருகன் உனக்கு இருக்கும்போது அந்த கவலையே இருக்கக்கூடாது. பின் ஏன் இதையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? அனைத்தையும் நான் உனக்கு சரியாக செய்து தருவேன். கவலைப்படாதே. திரும்பவும் சொல்கிறேன், நான் தான் உனக்கு இருக்கிறேனே, பின் ஏன் இதையே நினைத்து வீணாக கவலைப்படுகிறாய்? அனைத்தையும் நான் உனக்கு நல்ல முறையில் நடத்தி தருகிறேன், செய்து தருகிறேன். உனக்கான ஒன்று தேடி வரும், பெற்றுக்கொள். மங்கள செய்தியை மகிழ்வோடு ஏற்றுக்கொள். வெகு நாட்களாக தடைபட்டு இருந்தது.
என் பிள்ளைக்கான எதுவோ அதை இணையச் செய்யப் போகிறேன். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாது, எல்லாம் நல்லதாகவே அமையும். தொடர்ந்து தோல்விகள் என்று மனம் ஒடிந்து விடாதே. எதையும் சாதிக்க முடியவில்லை என்று வருத்தப்பட்டு விடாதே. இப்போது வாழும் வாழ்க்கை நரக வாழ்க்கை என்ற எண்ணத்தை மட்டும் கைவிட்டு விடு. அதிலிருந்து முதலில் வெளியே வா. இந்த முருகன் சொல்வதை கொஞ்சம் கேளு. வாழ்க்கை என்றாலே ஏற்றம் இறக்கமாக இருக்கத்தான் செய்யும். அதை சுலபமாக நகர்த்தி செல்வதுதான் உன்னுடைய சிறப்பு அதில் கலந்திருக்கிறது. உன் பிரச்சனைக்கான காரணங்களை நான் களைந்து விடுவேன். அந்த பிரச்சனை இருந்ததனால் தான் மங்கள நிகழ்வு உன் வீட்டில் தள்ளிக்கொண்டே சென்றது. எந்த பிரச்சனையும் இனி உன் வாழ்க்கையில் நிலையாக இருக்கப் போவதே இல்லை. அப்படி இருக்கும்போது நிலையில்லாத விஷயத்திற்கு ஏன் உன் பொக்கிஷமான நேரத்தை வீணாக்குகிறாய்? உன் வாழ்க்கையில் இருக்கும் இடையூறும் சிக்கல்களும் இருந்த இடமே தெரியாமல் போய்விடும். உன் கண்ணீரும் கவலையும் காணாமல் போய்விடும். ஆனாலும் அவைகள் உன் மனதில் ஏற்படுத்திய ஆறுதல், பக்குவம், எப்படி நடந்து கொள்ள வேண்டிய அனைத்தையும் நல்ல விஷயங்களையும் உன்னிடம் விட்டு செல்லும் நிச்சயமாக. ஆக மொத்தத்தில் இவை அனைத்தும் உன் வெற்றிகரமான வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமையும். வானுயர உன்னை உயரச் செய்யப் போகிறேன். இப்போது இந்த முருகன் சொல்கிறேன் கேள். உன் எண்ணங்கள் அழகாக இருக்கிறது. நீ நீ நினைத்த இலக்கை தொடர்ந்து சென்று கொண்டுதான் இருக்கிறாய் நல்ல பாதையில். உன் இலக்கு நிச்சயமாக உன் வசமாகிவிடும். நீ என்னிடம் வேண்டிய அனைத்தும் உனக்கு கிடைக்கும். உன் முருகன் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறாய். காலத்தின் கட்டாயத்தில் தான் ஒரு சில நிகழ்வுகள் நடந்தது. அதுவும் உன் நன்மைக்காகத்தான் நடந்தது. துன்பத்திலும் ஒரு இன்பம் கிடைக்கும், ஒரு தீமையிலும் நல்லது நடக்கும். உண்மைதானே? சான்றோர் எழுதி வைத்தது தானே? கவலையே படாதே. என்று சுப செய்தியை உன் செவியில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். இது நிதர்சனமான உண்மை. அதனால் உன் குழப்பங்கள் எல்லாம் தெளிவடைந்துவிடும். எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அது நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் கஷ்டங்களை தாண்டி தாண்டி சந்தோஷத்தோடு உணர்ந்து வாழ துவங்குபவர்கள் தான் எதிர்காலத்தை படைக்கும் தகுதியானவர்கள். உன்னை சுற்றி அளவான அன்பும் சந்தோஷமும் இருப்பதாக உணர்ந்துகோ. அவ்வாறு இல்லாவிட்டாலும் மனதார நம்பு. இப்படி செய்வதால் உனக்கான வாழ்க்கை உன் மனமும் கட்டுப்பாட்டில் வந்து நீ நினைப்பதை எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் அதை கிடைக்க வைக்கும். சந்தோஷம் என்பது உன் மனதிலிருந்து உருவாவது அல்ல. அன்பானவர்களுக்கு மனது கூட ஒரு புனிதமான தாயின் கருவறைதான். உனக்கான சந்தோஷத்தை படைக்கும், மற்றவர்களுக்கு அளவற்ற அன்பை அள்ளித்தரும். சம்பாதிக்கவும் சாதிக்கவும் மட்டுமே இந்த உலகில் பிறக்கவில்லை.
உடைந்த மேகங்கள் தானே மழையை கொடுக்குது, உடைந்த விதைகள் தானே விருட்சங்களாக மாறுது. யோசிச்சுப்பார், உடைந்த நிலம்தான் உழவுக்கு பயன்படுது. உயர்ந்த மனதோடு இருக்கும் நீ வாழ்க்கையில் உயரப் போகிறாய். அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டேன் முருகா, கஷ்டப்பட்டேன் முருகா என்று நீ புலம்புவதை விட்டுவிடணும். கஷ்டப்பட்டது கூட ஒருவித நல்லதுக்கென்று நினைக்கணும். இனி உன் குடும்பமானது சீரும் சிறப்புமோடு நல்லபடியாக இருக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. பல திருப்பத்தை தந்து ஆச்சரியத்தில் அய அதிர்ச்சி ஊட்டப் போகிறேன். உண்மை செய்தி இதுதான். நீ கவலை கொள்ளக்கூடாது. இந்த முருகனை நம்பணும், முக்கியமாக நம்பணும். நீ நம்பினால்தான் நீ அதற்கு அடுத்த கட்டத்திற்கு செல்வாய், நகர்ந்து செல்வாய். புரிகிறதா நான் சொல்வது? புரிகிறதா உனக்கு? அள்ளித்தர நான் இருக்கிறேன். அள்ளித்தர நான் இருக்கும்போது நீ எதற்கு மற்றவர்களிடம் கையேந்த வேண்டும்? உனக்கானதை உன்னிடத்தில் நிச்சயமாக தருவேன். கலங்கக்கூடாது. இந்த முருகன் பிள்ளைகள் அழவே கூடாது. அனைத்துமாக நான் இருக்கிறேன், கவலையே படாதே. உனக்கானது உன் வீட்டில் நல்ல நல்ல நிகழ்வாக நடக்கப் போகிறது. சுப செய்தி கேட்கப் போகிறாய், நல்ல செய்தி கேட்கப் போகிறாய், மகிழ்ச்சி செய்தி கேட்கப் போகிறாய். உனக்கானது உன் கையில் கிடைக்கப் போகிறது. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.